T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்கும் இருக்க ஒரு பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்க சரியா படிக்க மாட்றாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம வந்து குழந்தைங்களோட படிப்புக்காக நிறைய செலவு பண்றோம். அவங்கள அந்த படிப்புக்காக நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறோம், தனியார் பள்ளிக்கூடத்துல எல்லாம் சேர்க்கிறோம். சேர்த்து அந்த க படிப்புக்காக நிறைய செலவுகள்லாம் பண்றோம். ஆஹ் குழந்தைய கூட்டிட்டு போறதுக்கு ஒரு வண்டி, கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு வண்டி அப்படின்னு நிறைய விஷயங்கள் குழந்தைங்களுக்காக செலவு பண்ணிட்டே இருப்போம். அவங்களுக்கு அந்த படிப்புக்கு என்னென்ன தேவை, ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த பொருளை எங்கெல்லாம் தேடி வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கி கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க பார்த்தா ஒரு சில குழந்தைங்க படிப்புங்கிறது ரொம்ப மந்தமா இருப்பாங்க. படிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. படிப்புல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு வேப்பங்காயா படிக்கிறதுனாலே கசக்கும். அப்படி ஒரு குழந்தைங்களும் இருப்பாங்க. சில குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. எக்ஸாமு டெஸ்ட்டுன்னு வந்தா அந்த இடத்துல போனோன்னு ஒரு மந்த நிலை ஏற்பட்டு மறந்துடுவாங்க. இப்படியும் சில குழந்தைகள். சில குழந்தைகள் படிக்கிறதையே ஏமாத்துவாங்க. அதாவது என்னன்னா, இதை நான் படிச்சுட்டேன், இதை இது பண்ணிட்டேன் அப்படின்னு இங்கேயும் சொல்லிடுவாங்க, ஸ்கூல்லையும் மாத்தி சொல்லுவாங்க. இது மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இவங்க பண்ண அந்த தவறை நம்ம கண்டுபிடிக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த படிப்புங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. எப்படிதான் ஸ்கூல்ல வந்து போகாம நிறுத்திக்கிறது அப்படின்னு ரொம்ப சில குழந்தைகள் பண்றது உண்டு. இந்த பசங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இது பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த படிப்பு வந்து பிடிக்கவே பிடிக்காது. படிக்கணும்னாலே ஒரு சோம்பேறித்தனம் இருந்துட்டே இருக்கும், ஒரு மந்த நிலையோடவே இருப்பாங்க. அப்படி உங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா இன்னையோட அந்த ப- பயத்தை நீங்க விட்டுறலாம். ஏன்னா குழந்தைகளோட கல்வி நிலையில மந்த நிலை இருந்ததுன்னா அந்த மந்தம் தேக்க நிலையை நீக்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை ரொம்ப சுலபமா செய்து குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க அனுபவ ரீதியா பார்க்கலாம். சரி, பரிகாரத்தை பார்க்கலாம். இப்படி ஏதாவது குழந்தைங்க உங்க வீட்டுல சரியா படிக்காம இருக்காங்க, படிப்புல இன்ட்ரெஸ்டே காமிக்காம இருக்காங்க, கவனமே செலுத்தல படிப்புல அப்படின்னு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய கடவுள் தான் ராமதூதனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேய சுவாமி அனுமந்தன். அப்படிப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபாடு பண்ணணும். சார், நாங்க ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு பண்ணிட்டு தான் சார் இருக்கோம், அப்பயும் வந்து எதுவும் மாற்றம் தெரியலையே. அதாவது நான் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமையில புதன்கிழமையில உங்க வீட்டுல பூஜை அறையில ஒரு அனுமன் நின்று கொண்டு இருக்க மாதிரி ஒரு படத்தை நீங்க வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா சேவிக்கக்கூடிய தன்மையில அனுமனுடைய ஒரு படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த படம் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு அடி இல்ல ஒன்றரை அடி உயரம் இருக்கட்டும், கொஞ்சம் பெருசாவே வாங்கி வச்சுக்கோங்க. சரி, அந்த படத்தை வச்சுட்டு இந்த ஆஞ்சநேயர் சுவாமிக்கு மட்டும் நீங்க இங்க, அதாவது வீட்டுல வந்து பசு நெய்யில தான் விளக்கேற்றணும். ஒரு விளக்கு ஆஞ்சநேயருக்கு தனியா ஒரு விளக்கேத்துங்க. இது வந்து புதன்கிழமை காலையில குழந்தைங்க ரொம்ப சின்ன பசங்களா இருந்தா அவங்க பண்ண வேண்டாம், அம்மா பண்ணினாலே போதும், இல்ல அப்பா பண்ணலாம்.
அப்போ இந்த விளக்கை வந்து என்ன பண்ணுங்க, பசு நெய்யில ஒரு தீபத்தை போட்டு ஆஞ்சநேயருக்கு விசேஷமான துளசியை சாத்திக்கோங்க. சாத்திட்டு என்ன பண்ணணும் முக்கியமானா, முதல் வாரம் நம்ம தொடங்குறோம் இல்லையா, இந்த முதல் வாரம் தொடங்கும் பொழுது அந்த புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சந்தனத்துல குங்குமம், முதல்ல சந்தனம் வைக்கணும். சந்தனத்தை வச்சு அடுத்தது குங்குமம். இப்படியாக இந்த ஆஞ்சநேயருடைய வால் பகுதி நல்லா தெரியணும் அந்த படத்துல. அந்த வால் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒவ்வொரு வாரமாக ஒரு சந்தனமும் குங்குமம் அது மேல இதை மட்டும் வச்சுட்டு வரணும். இது காலையில வச்சுட்டு நீங்க ஸ்கூலுக்கு போகலாம். போயிட்டு வந்து சாயந்தரம் உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதானும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகலாம். இல்ல பெருமாள் கோவில்லே ஆஞ்சநேயர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல சிவன் கோவில்ல ஆஞ்சநேயர் சன்னதி தனியா இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளையார் கோவில்ல ஆஞ்சநேயருக்கு தனியா ஒரு சன்னதி இருந்தாலும் பரவாயில்ல. ஆக மொத்தம் எங்க ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்ன சன்னதி இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நல்லெண்ணெயில பஞ்சு திரி போட்டு அகல் தீபம் ஏத்துங்க. நல்லெண்ணெயில ஏத்துங்க. நல்லெண்ணெயில அகல் தீபம் பஞ்சு திரி போட்டு ஏத்தணும். எத்தனை தீபம் சார் ஏத்தணும் அப்படின்னு கேட்டா மூன்று தீபங்கள் ஏத்தணும். இது குழந்தை தான் ஏத்தணுமானா, குழந்தைங்க கொஞ்சம் விளக்கெல்லாம் ஏத்துற அளவுக்கு பக்குவமா இருந்தா அவங்க ஏத்தினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ் கண்டிப்பா ஏத்தலாம். இப்படி ஏத்திட்டு ஆஞ்சநேயர் சுவாமியை இருபத்தி ஏழு முறை சுத்தி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த இந்த விரத முறையும் வந்து நீங்க எவ்வளவு வாரம் கடைபிடிக்கணும், இருபத்தேழு வாரம். இருபத்தேழு புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு காலையில இருந்து பசுனை தீபத்தை ஏத்துங்க. ஆஞ்சநேயர் வாள்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தன குங்குமம் வச்சுட்டே வாங்க. அந்த வாள் கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் எடுத்துட்டு போகணும். இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் சந்தன குங்குமம் வச்சுட்டே வாங்க. அதே மாதிரி பார்க்கும்பொழுது சாயந்தரம் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சன்னதிக்கு போங்க. ஆஞ்சநேயருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரி போட்டு அகல் விளக்கு ஏத்தி ஆஞ்சநேயர் சுவாமி வழிபாடு பண்ணுங்க. செந்தூரம் செந்தூர திலகத்தை ஆஞ்சநேயரோட குழந்தைகளுக்கு வச்சு விடுங்க. இதை இருபத்தேழு வாரம் கண்டினியூ பண்ணும் பொழுதே உங்களுக்கு அதிகபட்சமாக ஏழாம் வாரத்திலிருந்தே படிப்புல குழந்தைங்களோட மாற்றம் கண் கூட பார்க்க முடியும். இதை நீங்க நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அனுபவத்தை மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இதை வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள்ல ஆஹ் குழந்தைங்களுக்கு டீச்சர்ஸே சொல்லி கொடுக்குறாங்க இந்த ஆஞ்சநேயர் வழிபாடை. இது நாங்களும் சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய குழந்தைங்க படிச்சிருக்காங்க, நல்ல மார்க் எல்லாமே இந்த பரிகாரங்கள் பண்ணி நிறைய குழந்தைங்க நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. அதை மாதிரி இருக்கும் பொழுது இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகளோட பேரண்ட்ஸ் அந்த புதன்கிழமையில அந்த ஆஞ்சநேயர் சுவாமி முன்னாடி உட்கார்ந்து நூத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. இந்த பொட்டு வைத்து தீபம் ஏத்தது இதையும் பண்ணலாம். பேரண்ட்ஸ் முடிஞ்சது அப்படின்னா நூத்தி எட்டு முறை ஒவ்வொரு புதன்கிழமையும் ஸ்ரீராம ஜெயம் எழுதி அதை மாலையா தொடுத்தும் நீங்க ஆஞ்சநேயர் சுவாமிக்கு கோவில்ல செலுத்தலாம். இல்ல நீங்க நூத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் டைரியிலையும் நோட்ல கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம். ஆகையினால் குழந்தையில படிக்காம இருக்காங்களேன்னு கஷ்டப்படாதீங்க. அவங்களுக்கு படிக்கிறது ஞாபகம் இல்லை மறந்து போகுதுன்னு பயப்படாதீங்க. படிக்கிறதே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு கஷ்டப்படுத்திக்காதீங்க. இதுக்கு மேல இந்த ஆஞ்சநேயர் சுவாமியோட இந்த எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க, அவங்க படிப்புல எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறத நீங்களே எங்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரிவிங்க. மீண்டும் ஒரு தகவல்கள் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.